என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றா? ஏன் குழந்தாய், உன் saiappa நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை குழந்தையே. உன் மனவலி, உன் உடம்பில் ஏற்படும் வலிகள் என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியாது, எனக்கான பலத்தை தாருங்கள் என்று என்னிடம் கேட்கின்றா. உன் வலியை நான் தாங்க மாட்டேனா குழந்தையே? உன் கண்ணீரை காணும்போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலையையும் தாண்ட முடியும் என்று கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன் குழந்தையே? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் போது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது குழந்தையே. என் பிள்ளையை இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கின்றதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படப் போகின்றது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பாசத்தை செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீ நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது குழந்தையே. உன்னை பல முறை விபத்துக்களில் இருந்து சரியான நேரத்தில் நான் காத்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எப்போதும் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன் குழந்தையே. மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழிநடத்துவேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழிநடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் குழந்தையே. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே.
உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கின்றேன். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. உன் மனம் குளிரப் போகின்றது. என் ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகின்றது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் என் saiappa தந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில். தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவுவது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறு புன்னகை, ஆறுதல் வார்த்தை கூட உதவித்தான். மனிதர்கள் காத்திருக்கின்றார்கள். விழுந்து விட்டேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார் குழந்தையே. முடியாதது என்று ஒன்றுமில்லை. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. உனது வாழ்வில் வெற்றி நிச்சயம். தினமும் நீ மனதில் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொல்கின்றேன் கேள். நானே சிறந்தவன், என்னால் முடியும், கடவுள் எனக்கு துணை நிற்பார், நானே வெற்றியாளன், இன்றைய நாள் என்னுடையது என்று நேர்மறை எண்ணங்களை உன் மனதில் வளர்த்துக்கொள். வாழ்வில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நீ செலவழித்த பணத்தின் அருமை. கோபமும் புயலும் ஒரே மாதிரிதான். அடங்கின பிறகுதான் தெரியும் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. வாழ்வில் தேவையில்லாமல் கோபம் கொள்ளாதே குழந்தையே. இதனால் உறவுகளையும் இழப்பாய், உன் ஆரோக்கியத்தையும் இழப்பாய். அவமானத்திற்கு இரண்டு குணங்கள் உண்டு. கோழையை உயிரை மாய்த்துக் கொள்ள வைக்கின்றது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கின்றது. இதில் நீ யார் என்பதை நீயே முடிவு செய்து கொள் குழந்தையே. ஒருபோதும் உயிரை மாய்த்துக் கொள்ள நினைக்காதே. நீ என்னுடைய குழந்தை, தைரியமாக செயல்படு. உன் பின்னால் என்று முன் saiappa நான் இருப்பேன். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் நினைவில் கொண்டு வராதே. பிறர் கண்களுக்கு நாம் மௌனமாக இருப்பது மட்டும் தான் தெரியும். அந்த மௌனத்தில் எத்தனை வலிகள் உள்ளது என்பது உன் உள்ளத்திற்கு மட்டுமே தெரியும். கலங்காதே குழந்தையே. உன் புண்பட்ட மனதிற்கு மருந்தாக என்றும் நான் இருப்பேன். உடம்பில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் அடிதடி நடக்கும். நாக்கில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் கலகம் பிறக்கும். மூளையில் பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தால் விவரம் இருக்கும். சிந்தித்து செயல்படு. வெற்றி எனும் மரம் வளர வியர்வை எனும் நீர் ஊற்றித்தான் ஆக வேண்டும். கடவுளை குறை சொல்லாதே. உன் கெட்ட எண்ணங்களை மாற்றிக்கொள். அனைத்தும் நல்லதே நடக்கும். ஆசைகளுக்கு கொஞ்சம் கடிவாளமிடுங்கள். பல அவஸ்தைகளில் இருந்து தப்பிக்க அது உதவியாக இருக்கும். விரைவில் உன் வாழ்வில் அற்புதத்தை நடத்துவேன். நீ விரும்பியபடி உன் வாழ்வு அமையும் குழந்தையே.
யார் செய்ய முடியும் என்று நம்புகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைகின்றார்கள். உனது மனமே எனது கோயில், யாருக்கும் தெரியாது என எண்ணி பிறருக்கு துரோகம் செய்யக்கூடாது. மனசாட்சிக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். காரணமின்றி ஒருவன் உன்னை அவமானப்படுத்துகின்றான் என்றால் உன் பாவத்தை அவன் மொத்தமாக குத்தகை எடுப்பதற்கு நிகர். உனக்கு சுபிக்ஷம், அவனுக்கு பெரும் கேடு. கலங்காதே. முட்டாளுடன் விவாதிப்பென்பது கன்னத்தில் உட்காரும் கொசுவை அடிப்பதைப் போன்றது. கடைசியில் கொசு அடிபட்டதோ இல்லையோ, உங்களை நீங்களே அடித்துக் கொள்வது தான் மிஞ்சும். ஏமாற்றம் காயப்படுத்தினாலும் நியாயப்படுத்தும், அது உனக்கானதில்லை என்று. சுயநலமாக வாழ்கின்றாய், சரி, வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் உன் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலனை கெடுக்காதே. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். கடன்களும் நினைவுகளும் தேவைக்கு ஏற்ப அளவோடு இருக்க வேண்டும். கடன்களும் நினைவுகளும் அளவுக்கு மீறினால் இரண்டுமே தூக்கத்தை பறித்துவிடும். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பது தான் உண்மை. காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை குழந்தையே. நாம் துன்பப்படுவதற்கு நம் செயல்கள் தான் காரணம். அதற்கு கடவுள் பொறுப்பில்லை. ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். பயம் என்பது மிகப்பெரிய மனநோய். அதை வெல்லாத மனிதனை அது கொல்லாமல் விடாது. எப்படி எல்லாமோ வாழ வேண்டும் என ஆசைப்பட்டு ஒரு கட்டத்தில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் தள்ளிவிடுகின்றது இந்த வாழ்க்கை. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, பெறுபவருக்கு அது பெரிது. எடுப்பது சிறிது என்று திருடாதே, இழப்பவருக்கு அது பெரிது. குழந்தையே, இல்லாதவன் இல்லை என்று கேட்கும் போது நீ இல்லை என்றா நீயும் இல்லாதவனாகின்றா. கடந்து போகும் நொடிகளில் எல்லாம் வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லை. கடக்க முடியாத நொடிகளில் வீழாமல் வாழ்வதே வாழ்க்கை. செருப்பாக உழைத்தாலும் சேமித்து வைக்க பழகு. வாழ்க்கை அருந்தால் தைப்பதற்கு நிச்சயமாக உதவும். எதையும் எதிர்க்க துணிந்து விட்டால் பாதி வெற்றிக்கு சமம். எதையும் கடக்க பழகுவதை விட ஒரு முறையேனும் எதிர்க்க பழகு. வாழ்க்கை உன்வசப்படும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். நிலையில்லா வாழ்க்கை இது. திரும்பி செல்ல முடியாத பயணம் இது. நினைப்பது எல்லாம் நடப்பதும் இல்லை, நினைவுகளும் எளிதில் மறப்பதும் இல்லை. இருக்கும் வரை இரக்கத்தோடும் அன்போடும் இருங்கள். பணிவு உன் தகுதியை உயர்த்தும், துணிவு உன் திறமையை உயர்த்தும். தைரியமாக இரு குழந்தையே. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். வாழ்க்கையை வெறுக்க 1000 காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம்தான், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். பூவிற்கு வாசம் உள்ளவரைத்தான் மதிப்பு, மனிதனுக்கு சுவாசம் உள்ளவரைத்தான் மதிப்பு. அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்க்கையில் தினமும் வாய்ப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் அதை உபயோகப்படுத்துவதும் அல்லது நிராகரிப்பதும் நம் கையில் தான் உள்ளது குழந்தையே. வாழ்க்கையில் நீ முன்னேற காலம் வந்துவிட்டது. எப்பொழுதும் என் உறவை நாடு. எல்லா பாவங்களும் ஒழிய என்னுடைய பாதங்களை சரணடை. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். தனக்கு வலிக்கிற மாதிரி தான் எல்லோருக்கும் வலிக்கும் என்ற உணர்வு இருந்தாலே போதும். துரோகமும் பழி வாங்கும் எண்ணமும் அறவே தோன்றாது. நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிரு. ஆனால் உன் உதடுகள் என் நாமத்தை உச்சரிக்கட்டும். சாயி சாயி என்று உன் எண்ணத்தின் என் நாமம் இருந்தால் உனக்கு அனைத்தும் ஜெயமே. நான் இருக்கின்றேன் குழந்தையே. ஒவ்வொரு காயங்களும் கஷ்டங்களும் பல அனுபவங்களை தருகின்றது. சில முகங்களை அடையாளம் காட்டுகின்றது. உன்னை மாற்றிக்கொள்ள வழி செய்கின்றது. உனது பலவீனம் புரிய செய்கின்றது. வரவேற்க கற்றுக்கொள் துன்பங்களையும் வேதனைகளையும். அது புதிய பாடம் கற்றுத்தரும். என் தங்கமே, இன்றே அனைத்தையும் எதிர்பார்க்காதே. இன்று விதைத்தால்தான் நாளை முளைக்கும். மறந்து விடாதே. மகிழ்ச்சி என்பது பணம் சார்ந்ததல்ல, மனம் சார்ந்தது. சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள். பணம் கூட சில இடங்களில் மட்டுமே தேவைப்படுகின்றது. ஆனால் பொறுமை அனைத்து இடங்களிலும் தேவைப்படுகின்றது. இருப்பவன் கோடியில் புரண்டாலும் இல்லாதவன் தரையில் புரண்டாலும் முடிவு என்னவோ இருவருக்கும் ஆறடித்தான். கற்றுக்கொண்டே இரு. உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள். மாற்றம் ஒன்றே மாறாதது. கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது குழந்தையே. உனக்கு துரோகம் செய்பவர்கள் முன்னால் நீ மௌனமாக இரு. அதுவே அவர்களுக்கு எதிராக நீ 1000 ஆயுதங்களை ஏந்துவதற்கு சமமாகும். மறந்து விடாதே. உனக்காக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தில் அன்பு, அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் மற்றும் பெருஞ்செல்வம் வந்து சேரும் குழந்தையே. உன் வேண்டுதல்களின் பலனாக இவை அனைத்தையும் பெறப்போகின்றாய். உன் கனவில் என்னை காண்பதற்கு இரவு தூங்கும் முன் என் நாமத்தை சொல்லிக்கொண்டு உறங்கு. உன் பிரச்சனையை பற்றி யோசிக்காதே. என் நாமத்தை சொன்னால் உன்னை எப்படியும் நான் பாதுகாப்பேன். உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாகும் காலமாக மாற்றிவிட்டேன்.
இனிமேல் அனைத்தும் வெற்றித்தான் குழந்தையே. என் அருட்பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம். அதை தாண்டி எந்த தீங்கும் உன்னை அண்டவிட மாட்டேன். இது சத்தியம் குழந்தையே. என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாது குழந்தையே. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்போது எல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்கின்றேன். உலகத்தில் உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை தூக்கி வீசி போய்க்கொண்டே இரு. அப்பா நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் பல வேதனைகளை சந்தித்த நீ கூடிய விரைவில் சாதனை புரிவாய் குழந்தையே. கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர் வரும். எதிர்காலத்தை நினைக்காதே, அச்சம் வரும். இந்த நொடித்தான் உண்மை, அதை அனுபவி. நல்லதையே நினை, நன்மையே நடக்கும். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.